விடுபட்ட தகுதியான அனைத்து பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயமாக வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். அன்பு தாய்மார்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய அரசம்பட்டு கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலர் தாமரை மணவாளன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் முன்னிலையில் நடைபெற்ற முகாமில் அருகில் உள்ள கொசப்பாடி, மல்லாபுரம், பூட்டை, செம்பரப்பட்டு, புத்திராம்பட்டு, அரசம்பட்டு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முகாமில் முன்னதாக வேளாண்மைத்துறை, மருத்துவத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சார்ந்த அலுவலர்கள் தாங்கள் மக்களுக்கு வழங்கும் சேவைகளை பற்றி எடுத்துரைத்தனர். பின்பு முகாமிற்கு தலைமையேற்று பொதுமக்களின் மனுக்களை பெற்றுக்கொண்ட சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அரசப்பட்ட பேருந்து நிறுத்தத்தின் அருகே மினி டேங்க் ஒன்றை திறந்து வைத்துள்ளார். பின்பு முகாமில் மக்களிடையே உரையாற்றிய அவர், அரசு அலுவலர்களை தேடி மக்கள் அலைந்த காலம் போய் மக்களை தேடி நேரடியாகவே அதிகாரிகள் வந்து மக்களின் சேவைகளை நிறைவேற்றி தரும் இந்த உன்னதமான திட்டத்தினை டாக்டர் கலைஞரின் தொடர்ச்சியாக நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் செயல்படுத்தி வருகிறார் என்றும், கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மற்றும் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட மக்கள் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களை தளபதியின் அரசு செயல்படுத்தி வருவதாகவும், இதை மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்ட அனைத்து பெண்களுக்கும் அதற்கான பொறுப்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார். எனவே தகுதியுள்ள அனைத்து பெண்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். முகாமில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அனைவருக்கும் அறுசுவை உணவை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கி மகிழ்ந்துள்ளார். முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டுள்ளனர்.